அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் குரு நட்சத்திர பெயர்ச்சி, சனி நட்சத்திர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முழுமையாக ராசியின் அதிபதியான குரு நட்சத்திர பயிற்சியை சந்தித்தாலும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வலம் வரப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து குருவும் சப்தமத்தில் பெரும்பாலான நாட்கள் இந்த மாதத்தின் முற்பகுதியில வலுவாக குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பமாக அமைவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே மற்றவரின் ஆலோசனையை கேட்டு அதில் என்னென்ன விளைவுகள், என்னென்ன பாதிப்புகள் இருக்கிறது என்பதை சரி செய்து அதற்கு ஏற்றவாறு முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. மற்றவர்களின் ஆலோசனையை முற்றிலுமாக உதறி தள்ளிவிடாமல் அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துகளையும் சந்தர்ப்பங்களையும் எடுத்துக்கொண்டால் நேர விரயம், பண விரயம் போன்றவற்றை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் எளிதில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் நீண்ட தூர பயணம் ஒன்றை திட்டமிடுகிறார். அப்படி திட்டமிடும் போது அவருடைய பாதையில் நீண்ட தூர பயணத்தில் நடுவில் ஒரு பாலைவனம் இருக்கிறது. மற்ற பகுதிகளை எளிதில் கடந்து விடுவார். ஏனென்றால் மற்ற பகுதிகளில் தேவையான அளவிற்கு உணவு உள்ளிட்டவை எளிதில் கிடைக்கும். ஆனால் பாலைவனத்தை கடக்கும் போது மட்டும் அதிக கவனம் தேவை. ஏனென்றால் உணவு, தண்ணீர் போன்றவை கிடைப்பது சற்று தாமதம் என்று சொல்வதை காட்டிலும் கிடைப்பது அரிது என்று சொல்வதுதான் உண்மை. அந்த வகையில் அவர் மற்ற இடங்களை திட்டமிடுவதை காட்டிலும் பாலைவனத்தை கடக்கும் போது தேவையான அளவு தண்ணீர், உணவு போன்றவற்றை எடுத்துக்கொள்வதை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிறாருங்க.
அப்படி 2 மடங்கு அதிகமாக எடுத்துக்கொண்டு அந்த பாலைவன பகுதியை கடக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் கணித்ததை விட அந்த பாலைவன பகுதியில் வெப்பம் அதிகமாக இருக்கிறது. எனவே ஆற்றல் அதிகமாக செலவழியக்கூடிய சூழலால் அவர் கணித்ததை காட்டிலும் உணவு மற்றும் தண்ணீர் விரைவாக தீர்ந்து விடுகிறது. பாதி தூரத்திற்கு மேல் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதற்கு மேல் அவரிடம் ஆற்றல் இல்லை. தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் அடுத்து நடக்க முடியும் என்ற சூழ்நிலைக்கு வருகிறாருங்க. அப்போது தண்ணீரை பாலைவனம் முழுவதும் தேடுகிறார். அந்த தருணத்தில் ஒரு தூரத்தில் ஒரு வீடு போன்று ஒன்று தெரிகிறது. உடனடியாக அங்கு சென்று பார்க்கலாம் என்று அந்த இடத்தை நோக்கி விரைகிறாருங்க. அப்படி விரைந்து கொண்டிருக்கும் போது இந்த வீட்டின் அருகாமையில் வந்தவுடன் வீட்டிற்கு வெளியே ஒரு பம்பு ஒன்று இருக்கிறது, அடிப்பைப்பு. அதை பார்த்தவுடன் சரி, இதில் தண்ணீர் வருகிறதா என்று முயற்சி செய்கிறார். ஒரு முறை, 2 முறை, 10 முறை, 20, 30, 50 என பல முறை முயற்சி செய்து விட்டார். அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வெளிவரவில்லை. காத்து மட்டும்தான் வருகிறது. சரி, இதிலிருந்து தண்ணீர் வராது என்று நம்பிக்கை இழந்த அந்த நபர் உள்ளே சென்று பார்க்கலாம் என்று அந்த குடிசைக்குள் செல்கிறார். குடிசைக்குள் சென்றார். அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு மிக பெரிய பாட்டிலில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடிக்கலாம் என்று அந்த மேஜையிலிருந்து எடுக்கிறாருங்க. அந்த பாட்டிற்கு கீழே ஒரு குறிப்பு அந்த மேஜையின் மீது எழுதப்பட்டிருக்கிறது. என்ன குறிப்பு என்றால், இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்தவுடனே குடித்து விட வேண்டாம், அது உங்களுடைய தாகத்தை முழுமையாக பூர்த்தி செய்யாது. அதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு தேவையான தண்ணீர் அது அல்ல என்பதை குறிப்பிட்டிருக்கிறாருங்க. அதே சமயம் இந்த தண்ணீரை வெளியில் இருக்கக்கூடிய பம்பில் ஊற்றி நீரை இறைக்க முயற்சி செய்தால் உங்களுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீர் கிடைக்கும், தாகமும் தீரும் என்று எழுதியிருக்கிறதுங்க. இதை பார்த்தவுடன் அவர் குடிக்கலாமா வேண்டாமா என்று குழப்பமடைகிறார். இதுபோன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் சரியான முடிவெடுக்க முடியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தங்களுடைய வாழ்வில் அதிகமாக உருவாக்கி கொள்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட சூழலில் உறுதியாகவே சரியான முடிவெடுத்தால் நிச்சயமாக மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதற்கு மற்றவர்களின் ஆலோசனையும் கேட்டு நடப்பது நல்லதாக அமையும். அந்த வகையில் இவர் இந்த தண்ணீரை ஊற்றி அந்த பம்பை இறைக்க முயற்சி செய்யலாமா, அல்லது அந்த தண்ணீரை அந்த பம்பில் ஊற்றியதற்கு பிறகு தண்ணீர் வரவில்லை என்றால் கிடைத்த தண்ணீரும் போய்விடுமே என்ற ஒரு குழப்பமும் இருக்கிறது. இருந்தாலும் முயற்சி செய்து பார்ப்போம் என்று அந்த தண்ணீர் முழுவதையும் அந்த பம்பில் ஊற்றி அடிக்க முயற்சி செய்கிறார். ஒரு முறை, 2 முறை, 3 முறை முயற்சி செய்தாலும் அதிலிருந்து தண்ணீர் வரவில்லை. பிறகு 4, 5 என தொடர்ந்து முயற்சி செய்கிறார். அப்போது அவருக்கு சிறிது சிறிதாக அங்கு அந்த பைப்பில் இருந்து தண்ணீர் வர ஆரம்பித்தது. இதை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பாலைவனத்தில் தண்ணீர் கிடைத்து விட்டது என்று ஆனந்தம் கொண்ட அந்த நபர் தேவையான அளவிற்கு தண்ணீரை குடிக்கிறார். பாட்டில்களிலும் சேகரித்துக் கொள்கிறாருங்க. அதற்கு பிறகு மறக்காமல் அந்த பாட்டிலில் தண்ணீரை முழுமையாக நிரப்பி அந்த வீட்டில் எந்த இடத்தில் இருந்ததோ அதே இடத்தில் வைத்து அந்த குறிப்பை பார்க்கிறார். அந்த குறிப்பிற்கு கீழே ஒரு குறிப்பை எழுதுகிறாருங்க. இப்போது நாம் பொருட்களை பயன்படுத்திவிட்டு அல்லது படத்தை பார்த்து ரிவ்யூ எப்படி சொல்கிறோமோ அது போன்று இவரும் அந்த குறிப்பிற்கு கீழ் ஒரு குறிப்பை எழுதுகிறார். அது என்னவென்றால், இது நன்றாக வேலை செய்கிறது என்று எழுதுகிறாருங்க. இதுபோன்றுதான் தனுசு ராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பல நேரங்களில் சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய விஷயங்களில் அதிலிருந்தே சிந்திக்கும் போது அதற்கான தீர்வு கிடைக்காது. ஆனால் அதை விட்டு வெளியே வந்து அதே போன்ற பிரச்சனை எங்கு நடைபெற்றிருக்கிறது, அதற்கு என்னென்ன தீர்வுகள் கிடைத்திருக்கிறது என்பதை அறிய முயற்சி செய்தாலே போதும், எளிதில் பல பிரச்சனைகள் தீர்ந்து தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு சப்தமத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நிறைவாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பிரிந்து சென்று விடுவோம் என்று நினைத்த சூழலில் மீண்டும் இணைந்து இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நடத்துவதற்கான சந்தர்ப்பமும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். குரு பகவான் ஏழில் இருப்பதால் திருமணம், காதல் திருமணம் போன்றவையும் நிறைவாக கைகூடும். பகை உணர்ச்சி நீங்கி அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சுக்கிரனும் அவருடன் இணைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வரும். தொடர்ந்து வீண் விரய செலவுகள் என்று இருந்த சூழலில் தற்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றம் நிறைந்த வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும். குறிப்பாக தனுசு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் இணைந்து ஏழாம் இடமாகிய சப்தமத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த வகையான நிகழ்வாக இருந்தாலும் திருப்திகரமாக வெற்றிகரமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலஸ்திரஸ்தானம் என்பதால் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடும். வீண் விரயங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். மாறுதல் ஏற்பட்டாலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி 4ஆம் இடத்தில் நுழைந்து விட்டார். 4இல் சனி இருப்பதால் சற்று ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று தொழில் ரீதியான பணிகளை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் தைரியத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த இரு அமைப்புகளுமே சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சனியின் அமைப்பு காரணமாக அவசரப்பட்டு முடிவெடுப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது உடன் பணியாற்றக்கூடியவர்களுடன் சற்று அளவோடு பழக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் நாளடைவில் அதனால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தனிப்பட்ட வாழ்க்கைகளை அவர்களுடன் பகிர வேண்டாம். அதனால் தற்போது மனநிறைவு கிடைத்தாலும் எதிர்காலத்தில் சிக்கல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக கடுமையான போட்டிகள் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. ஆனால் கடுமையான போட்டிகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் குரு பகவான் சப்தமத்தில் இருப்பதால் சற்று நல்ல மாறுதல் உண்டு. ஆனால் முதலீடுகளும் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனத்துடன் செயல்பட்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான மாறுதலுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதிலும் இருப்பதால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அமோகமான நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறதுங்க. நிழல் கிரகமான ராகு மூன்றில் இருப்பதால் எந்த காரியத்தை முயற்சி செய்தாலும் வெற்றிகரமாக அமையும். உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் வெற்றிகரமாக அமையும். தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் ராகுவின் அமைப்பு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் சாதகமாக இருந்தால், ராகு திசை போன்றவை நடந்தால் தசாபுத்திகளின் அடிப்படையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை உறுதியாக கிடைக்கும். ஒன்பதில் கேது இருப்பதால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நன்கு கணித்து அதற்கு ஏற்றவாறு சிறப்பாக இந்த தருணத்தில் திட்டங்களையும் யூகங்களையும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே அமைகிறது. மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வேளையில் கர்மஸ்தானத்திலும் முற்றிலுமாக லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சி, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, பாதுகாப்புத்துறை, விவசாயத்துறை என பல துறைகளில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகை எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூடும். கடுமையான உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் ஒன்பதில் நுழைகிறாருங்க. அதே போன்று வித்யாகரகனும் 8, 9 ஆகிய இடங்களில் நுழைவதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி இந்த வேளையில் உறுதியாகவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக சூரியனின் அமைப்பால் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் 7, 8, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்த போகிறாருங்க. 3 இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்றாலும் புத ஆதித்ய யோகமும் அதற்கு பிறகு 9இல் புத ஆதித்ய யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்துகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. சாதகமற்ற அமைப்பாக அஷ்டமத்தில் இருக்கும் போது அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் சிரமங்களை தவிர்க்க முடியும். மேலும் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எளிதில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.